ஜெர்மனியில் அதிர்*ச்சியை ஏற்படுத்திய மின்னல் தாக்குதல், பலர் காயம், மக்களுக்கு விசேட அறிவிப்பு. கிழக்கு ஜெர்மனியில் உள்ள டிரெஸ்டன் நகரில் திங்கட்கிழமை மாலை மின்னல் தாக்கியதில் 10 பேர் படுகாயமடைந்தனர். அவர்களில் 4 பேர் பலத்த காயமடைந்தனர். இந்த நிலையில் பாதிக்கப்பட்ட மக்கள் இருந்தால் உடனடியாக தொடர்பு கொள்ளுமாறு நேற்றைய தினம் மருத்துவர்கள் கேட்டுக் கொண்டுள்ளனர். ஜெர்மனியில் இடியுடன் கூடிய மழையின் போது மாலை 5 மணியளவில் எல்பே ஆற்றின் கரையில் மின்னல் தாக்கியதில் 3 பெண்கள் மற்றும் 7 ஆண்கள் காயமடைந்து அருகிலுள்ள மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். சம்பவத்தை தொடர்ந்து இவருக்கு மாரடைப்பு ஏற்பட்டதை அடுத்து அவசர சேவைகள் வெற்றிகரமாக உயிர்ப்பித்தன. 26 முதல் 41 வயதுக்குட்பட்ட 3 பெண்களும் 7 ஆண்களும் காயமடைந்து அருகிலுள்ள மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். டிரெஸ்டன் போலீசார் அப்பகுதியை சுற்றி வளைத்து ஹெலிகாப்டரை அனுப்பி காயமடைந்தவர்களை தேடினர். மேலும் பலர் காயமடைந்தார்களா என்பதனை நிராகரிக்க போராடி வரும் நிலையில் வேறு யாராவது காயமடைந்திருந்தால் உதவியை நாடுமாறு தீயணைப்பு துறை வலியுறுத்தியது. ஒழுங்கற்ற இதய துடிப்பு, உணர்வின்மை அல்லது உங்கள் மூட்டுகளில் கூச்ச உணர்வு போன்ற அறிகுறிகளை நீங்கள் சந்தித்தால் உடனடியாக மருத்துவரை அணுகுமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. முன்னதாக கிழக்கு நகரமான லீப்ஜிக்கில் உள்ள ஜெர்மன் வானிலை சேவை டிரெஸ்டன் தலைநகரான சக்சோனியின் சில பகுதிகளில் கடுமையான இடியுடன் கூடிய மழை பெய்யும் என்று எச்சரித்திருந்தது.